Good morning students. இப்போ கணக்கு பாடம் கற்றுக்கலாம். அஞ்சு பெருக்கல் நாலு எத்தனை வரும்? வாய்ப்பாட்டை பார்த்து சொல்லுங்க.
ஒம்பது டீச்சர்.
முயல் பயலே, இது தப்பு. நான் கூட்டல் சொல்லல, பெருக்கல் சொன்னேன். வாய்ப்பாட்டை பார்த்துட்டு சொல்லு.
சாரி டீச்சர், அஞ்சு பெருக்கல் நாலு இருபது தான் விடை.
Very good. கணக்கு பாடத்துல எப்பவுமே கவனமா இருக்கணும்.
May I come in teacher?
ஏன் இன்னைக்கு லேட்டா வர?
நேற்று நைட்டு ரொம்ப நேரம் செல்ஃபோனில் கேம் விளையாடினேன் டீச்சர், அதான் லேட்டாக எந்திரிச்சிட்டேன்.
Keep quiet. ஏன் சிரிக்கிறீங்க? பொய் சொல்லாம உண்மையை சொன்ன மான்குட்டிக்கு கை தட்டணும். ஆனா இந்த ஸ்கூலுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. லேட்டா யார் வந்தாலும் அதுக்கு தண்டனை உண்டு.
நான் தான் உண்மையை சொல்லிட்டேனே டீச்சர், எனக்கு எதுக்காக தண்டனை தரீங்க?
செல்போனை நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும்னு பல தடவை சொல்லியிருக்கேன். ஆனா நீ கேம் விளையாடிட்டு லேட்டா வந்துட்ட. இதுக்கு தண்டனையா ஸ்கூல் கிரவுண்டை ரெண்டு தடவை ஓடிட்டு வரணும். இனிமே லேட்டா வரக்கூடாது. இது உனக்கு மட்டும் இல்ல, யார் லேட்டா வந்தாலும் இதுதான் தண்டனை.
என்ன இது, ஸ்கூல் கேட் பூட்டிருக்கு? டீச்சர்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக நேற்று நைட்டு சீக்கிரமாக தூங்கி காலையில் எந்திரிச்சு அவசர அவசரமாக கிளம்பி வந்தனே. ஹாய் my dear rapid, ஏன் இன்னும் பள்ளிக்கூடம் திறக்கல? ஸ்கூல் பேக் மாட்டாம நீ ஜாலியாக இருக்கியே, இன்னைக்கு லீவ் போட்டியா?
அட, இது கூட உனக்கு தெரியலையா? சரி, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. இது என்ன மாசம், என்ன தேதி?
டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி.
டிசம்பர் இருபத்தஞ்சு கிறிஸ்மஸ் தானே? காலண்டரை பாரு, இன்னைக்கு அரசு விடுமுறைன்னு போட்டிருக்கும்.
ஆமா ஆமா, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு கவர்மெண்ட் லீவுனே தெரிஞ்சுக்கிட்டேன்.
வீட்டுக்கு போய் அப்பா அம்மா கூட ஜாலியா விளையாடு. இந்த விடுமுறையை இனிமையா கொண்டாடு. நாளைக்கு ஸ்கூலுக்கு வந்து விடுமுறை அனுபவத்தை டீச்சர்கிட்ட சொல்லலாம்.
இன்னைக்கு விடுமுறை நாள்னு தெரியாம நேரமா எந்திரிச்சு வந்ததும் நல்லதுதான். இனிமேல் செல்போனை ரொம்ப நேரம் பார்க்காம பள்ளி பாடத்துல கவனத்தை செலுத்தி ஆசிரியர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும். ஸ்கூலுக்கு லேட்டா வரக்கூடாது.